Kalikamba கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பாரிஸில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதில் karthik munusamy ஒரு மெயினான ஒரு பூஜை பண்ணுற ஒருத்தர். அதில் வர்றவங்களை பக்தர்களையெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. நாற்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்களை. கார்த்திக் வந்து ஏற்கனவே கல்யாணமே ஆகிடுச்சு, பிரியான்னு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க.
ஓகே.
அவங்க அவங்களையும் பல பேரோட உடலுறவுக்கு. இதில் தேவிங்கிறவங்க நீங்கள் சொன்ன மாதிரி ஆங்கர் தான் அவங்க. சில ஃபிலிமும் நடிச்சிருக்காங்க போல இருக்கு. அப்போ வந்து இவங்க தேவி அவங்க பார்த்தீங்கன்னா என்னோட தீர்த்தத்தில் வந்து மயக்க மருந்து கொடுத்து, ஆனால் எங்கே பிரச்சனை ட்ரிகர் ஆச்சுன்னா, இந்த முதல் மனைவி இருக்காங்க இல்லையா அவருக்கு பிரியான்னு சொல்லிட்டு, அந்த மனைவியை வந்து பல பேரோட உடலுறவு பண்ண சொல்லி இவர் வற்புறுத்துறதா அவங்க ட்ரிகர் ஆனதுல தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா.
இன்னொரு கேரக்டர் ஒன்று மீனா, ஆ ஆ ஸ்வேதா ஸ்வேதா அவங்க தான் வந்து இவங்களை இந்த மாதிரி பொண்ணுங்களை இங்கேருந்து சரி பண்ணி வெளியில் வந்து பெரிய பெரிய விஐபிகளோட உபச்சாரத்துக்கு அனுப்புறதா ஒரு பூசாரி வந்து பெண்களோட உடலுறவு கொள்கிற மாதிரி வீடியோக்கெல்லாம் வெளியாச்சு.
ஆமா. ஸ்வேதான்றவங்க வந்து அந்த விஐபியோட ஃப்ரெண்டு. ம். ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் குற்றவியல் வழக்கறிஞர் திரு ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்.
சார், இந்த பாரிஸ்ல, நம்ம சென்னை பாரிஸ்ல வந்து காளிகாம்பாள் கோயில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கோயில். அதுல ஒரு பூசாரி karthik munusamy அப்படின்றவருடைய கேஸ் பத்தி சமீப நாட்களா ஓடிக்கிட்டே இருக்கு. இவர் எதுல எதுல பிரபலமானார்னா, நடிகை தேவி அவங்க வந்து ஆங்கர், டிவியில வந்து சின்ன ஆங்கரா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து கார்த்திக் முனுசாமியோட நட்பா இருக்கிறாங்க, நல்ல நட்புல இருந்திருக்கிறாங்க. ஆனா karthik munusamy வந்து தீர்த்தத்துல மயக்க மருந்து கொடுத்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறதா அவங்களே புகார் கொடுத்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த புகாரை மறுத்தாங்க, அப்புறமா போலீசார் அந்த புகாரை ஏத்துக்கிட்டாங்க. யார் இந்த karthik munusamy சார்? அவரு அவருக்கு திருமணம்லாம் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி நீங்க கொஞ்சம் விரிவா சொல்லணும் சார்.
இல்லை, காளிகாம்பா கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பாரிஸில் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஆமா ஆமா.
அது முழுக்க முழுக்க வந்து ஐயர்கள் கட்டுப்பாட்டு உள்ள கோயில் தான்.
ம்.
எப்படி சிதம்பரத்தில் தீட்சிகர்கள் தான் கோயிலுங்கிறாங்களோ அதுமாரி அவங்க ஒரு டீம் அந்த கோயிலுக்கு.
ஓகே.
அதில் karthik munusamy ஒரு மெயினான ஒரு பூஜை பண்ணுற ஒருத்தர்.
ம் ம் ம்.
அவரோட சித்தப்பாவும் ஒருத்தர் இருக்கார், அவரும் இந்த கேஸில் இன்வால்வ்டு தான்.
ஓகே.
ஆமாம், அவங்க சித்தப்பா இன்வால்வ்டு.
அவரும் பூசாரியா?
கார்த்திக் ஆமாம், அவர் இவங்க கார்த்திக் வந்து ஏற்கனவே கல்யாணமே ஆகிடுச்சு, பிரியான்னு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க.
ஓகே ஓகே
அவங்களும் இதில் ட்ரபிள் ஆகியிருக்காங்க.
ஓகே.
அவங்க அவங்களையும் பல பேரோட உடலுறவுக்கு வற்புறுத்தினதாகவும் சொல்லப்படுகிறது இந்த தகவல் வாரியாக.
ம் ம் ம்.
இதில் தேவிங்கிறவங்க நீங்கள் சொன்ன மாதிரி ஆங்கர் தான் அவங்க.
ஓகே.
சில ஃபிலிமும் நடிச்சிருக்காங்க போல இருக்கு. இவங்க அந்த கோயில் அது ரொம்ப ப ரொம்ப ப பயங்கர பக்தி வாய்ந்த கோயில் அது.
ம் ம் ம்.
நிறையா பேர் போவாங்க அந்த கோயிலுக்கு.
ஆமாம் ஆமாம்.
எங்கெங்கேருந்தோ பக்தர்கள் அங்கே வருவாங்க. ரொம்ப பவர்ஃபுல் காட் அது.
ம்.
எப்படி நம்ம பாடிக்காட் முனீஸ்வரர் வாகனம்னா நம்ம வந்து பூஜை போடுறோமோ அதுமாரி காளிகாம்பா கோயில் வந்து வேண்டினது நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை.
ஆ, அங்கே போவோன்றோம். ம்
ரொம்ப ஆன்ஷியண்ட்டான டெம்பிள் வேறு அது. இப்போ ஒரு புதுசாக முளைச்சதெல்லாம் கிடையாது, அது ரொம்ப பழைய கோயில் அது.
ம் ம். ஆமாம் ஆமாம். ம்
அப்படி இருக்கிறக்குள்ள அந்த கார்த்திக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சபல எண்ணங்கள் அதிகமாக இருந்திருக்கு. அதில் வர்றவங்களை பக்தர்களையெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. நாற்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்களை மிஸ்யூஸ் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
ம். ஓ! ஓகே.
இந்த தேவிங்கிறவங்க அங்கே ப தொடர்ந்து அங்கே போயிட்டு வர இருக்கக்குள்ள கார்த்திக் இப்போ பொதுவாக நீங்கள் வார வாரம் ஒரு கோயிலுக்கோ இல்லை போக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்படும்.
ம்.
ஏன்னா இப்போ கடவுளை பா சாமியை பார்க்குறீங்க, கும்பிட்றீங்கக்குள்ள அது பக்கத்தில் நிற்கிறவரே நம்ம ரொம்ப வேவாக தெரியும். இப்போ நீங்கள் போன கோயிலில் உங்க அந்த ஐயரோட முகம்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ஆமா. ஆமா.
அதேமாதிரி அவங்களுக்கும் நம்மளை ஞாபகம் வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அவரோட நோக்கமே அதுதானே.
ம், ம். Correct, correct.
அப்படிங்குள்ள அவருக்கும் அது ரொம்ப <clears throat> ஞாபகம் வந்திருக்கும். அப்போ வந்து இவங்க தேவி அங்க பார்த்தீங்கன்னா என்னோட தீர்த்தத்தில் வந்து மயக்க மருந்து கொடுத்து என்னை செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லி ஒன் இயருக்கு முன்னிலேருந்து போலீஸ் வீடுமா அலைஞ்சிருக்காங்க.
ம். ஓ! ஒன் இயராவே. ஓகே.
ஆமாம், ஆனால் கம்ப்ளைண்ட் யாரும் எடுக்கலை, அது ஏதாவது காரணங்கள் சொல்லப்படுகிறது இப்படிங்கிற மாதிரி ஒரு ஜேர்னி இருந்திருக்கு அதில்.
ம்.
அப்புறம் இறுதியாக தான் இப்போ பயங்கர ப்ரெஷர் போட்ட பிறகு இப்போ அவங்க கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் ஆகிருக்கு. எஃப்ஐஆர் ஆகி கார்த்திக் வந்து மலைப்பிரதேசமான கொடைக்கானலில் பதுங்கி இருந்ததாகவும் அங்கே போய் காவல்துறை கைது செய்துட்டு வந்ததாகவும் தகவல் தாக்கல் செய்திருக்காங்க.
ம், ம். ஓகே.
இதில் அவங்க சித்தப்பா என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாருன்னா, இப்போ இந்த தேவியோட ப்ரேயர் என்னென்னா, என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், அவர் என்னோட வந்து பாலியல் வச்சுட்டு இது மாதிரி கல்யாணம் பண்ணிக்காமல் போகிறாரு, என்னை அவர் வந்து மேரேஜ் பண்ணிக்கணுங்கிறது அதோட ப்ரேயரு.
ம். ம்.
சித்தப்பா என்ன சொல்கிறாரு, நாங்கள் பேசிட்டோம். ஏன்னா காளிகாம்பா கோயில் வந்து கல்கத்தான்னு ஒரு கல்கத்தா காளின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
அங்கே அந்த சில டெம்பிள்ஸ் பார்த்துருப்பீங்க, கல்கத்தா காளி.
ஆமாமாமா.
கல்கத்தா தான் அதோட பூர்வீகமாக சொல்லுவாங்க காளிக்கெல்லாம்.
ம், ம், ம்.
அப்புறம் அங்கே வச்சு அங்கே வச்சு காம்ப்ரமைஸ் பேசிட்டோம், அதனால் இவங்க வந்து கம்ப்ளைண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ண தயாராக இருக்காங்க, மேரேஜ் பண்ணிக்கிறதா சொன்னோன்னே காம்ப்ரமைஸ் பேசிட்டோங்கிற ஒரு நிலை அதில் உருவாகுது.
ம். ஓகே.
ஆனால் எங்கே பிரச்சனை ட்ரிகர் ஆச்சுன்னா, அந்த முதல் மனைவி இருக்காங்க இல்லையா அவருக்கு பிரியான்னு சொல்லிட்டு, அந்த மனைவியை வந்து பல பேரோட உடலுறவு பண்ண சொல்லி இவர் வற்புறுத்துறதை அவங்க ட்ரிகர் ஆனதில் தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு.
ம், ம். ஆமா. ஓ! ஓகே.
அவங்க வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு புகாரை சொல்கிறாங்க, என்ன வந்து விஐபியோட எல்லாம் பண்ண சொல்கிறாங்க. அதில் இன்னொரு கேரக்டர் ஒன்று மீனா
ஆமா. ஸ்வேதான்றவங்க வந்து அந்த விஐபியோட ஃப்ரெண்ட்.
ஆ ஸ்வேதா ஸ்வேதா அவங்க தான் வந்து இவங்களை இந்த மாதிரி பொண்ணுங்களை இங்கேருந்து சரி பண்ணி வெளியில் வந்து பெரிய பெரிய விஐபிகளோட விபச்சாரத்துக்கு அனுப்புகிறதா ஒரு ஒரு குற்றச்சாட்டு அதில் இருக்குது. அதில் அப்போ அந்த பிரியாங்கிறவங்க வந்து என்னைய வந்து பல பேரோட இது மாதிரி பண்ண சொன்னா நீ அப்படின்னு சொல்லி அவங்க ட்ரிகர் ஆகுறாங்க.
ஓகே, ஓகே. ஓ! ம், ம்.
அதில் தான் பிரச்சனை டைட் ஆச்சு. போலீஸுக்கும் அரெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் அதில் ஏற்பட்டுச்சு.
Okay, okay.
இல்லைன்னா வெறும் கம்ப்ளைண்ட்டாக நீங்கள் ஒரு போய் கொடுக்குறீங்க, யார் வேணுமோ யார் வேணுமோ கம்ப்ளைண்ட் கொடுக்கலாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
அந்த உண்மைத்தன்மையை வந்து காவல்துறை பார்க்கணும்.
ம், ம், ம். ம்.
பார்க்கக்குள்ள தான் இந்த விஷயம் வந்து வெளியில் வருது, ஆல்ரெடி அவங்க அலிகேஷனில் இருக்காங்கன்னு.
ம்.
ஏன்னா கடவுள் போர்வையில் ஏமாத்துறதுட்டு ஒன்றுமே பண்ண முடியறதில்ல.
நிஜமாலே. ஆமா, ஆமா.
உதாரணத்துக்கு நம்ம இவர் இருக்கார் ஜக்கி வாசுதேவோட இடத்துலேருந்து ஒரு பொண்ணு ஓடுனுச்சு, ஒரு திருமணமானது.
ஆமா.
பார்த்தா அது ஒரு கிணத்துல பிணமாக எடுக்கப்பட்டுச்சு.
ம்.
அது என்னாச்சு, அதோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்குது?
ம்.
ஒன்றுமே இல்லை. இதே சேம் இஷ்யூவில் தான் பிரேமானந்தாவும் மாட்டினார்.
கரெக்ட். ம், ம்.
பிரேமானந்த சுவாமிகள் இதே இஷ்யூ தான்.
ஆமாமாமா.
அப்போ பெண்களோட இது பண்ணி வீடியோ எடுத்தது, போனது வந்தது, அது எங்கேயோ மர்டர் வரையும் போய் நின்றுச்சுன்னு வச்சுங்க, அது வேறு விஷயம்.
ம். ம், ம், ம்.
அதே ப்ராப்ளம் தான் இப்போ ஒரு பாபாவை மாட்டிருக்காரு ஒருத்தர்.
ம், ம்.
இதுக்கு முன்னாடி இந்த சிவசங்கர் பாபா, அப்படி வரிசையாக பாருங்கள் இவங்க பிரச்சனை.
ஓகே.
இப்போ காஞ்சிபுரத்தில் தேவநாதன் சொல்லிட்டு சிவசங்கர் பாபாலாம் பெரிய இஷ்யூவில் மாட்டிகிட்டு இருக்காரு.
ம்.
செங்கல்பட்டு கோர்ட்டில் தான் கேஸ் நடக்குது. அவரும் இதே சேம் பேட்டர்ன் தான். பல கோடி சொத்து இருக்குது. ஜக்கி வாசுவுக்கும் பல கோடி சொத்து இருக்குது.
ஆமா.
பிரேமானந்தாவும் பல கோடி சொத்து வச்சுருந்தார். இப்போ இந்த காஞ்சிபுரத்தில் கூட ஒரு ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கோயில் கருவறைக்குள்ளேயே ஒரு பூசாரி வந்து பெண்களோட உடலுறவு கொள்கிற மாதிரி வீடியோக்கெல்லாம் வெளியாச்சு.
ம்.
ஆக்சுவலாக அது வந்து அவர் மொபைல் சீர் பண்ண கொண்டு போய் கடையில் கொடுத்தாரு.
ஆமா, ஆமா. ஓகே.
தெரியல, இல்லை கடையில் சீர் பண்ணுறோம் எவ்வளோ கோளாறாக இருப்பான்னு.
ஆமா. எவ்வளோ படங்கள் பார்த்துருக்கோம்.
அவன் வீடியோ பூரா பேக்கப் எடுத்துட்டான். வெளியில் அள்ளி விட்டு போயிட்டாப்புல அவர்.
ம், ம்.
வெளில அள்ளி விட்டு நித்யானந்த சுவாமிகள் சேம் பேட்டர்ன், ரஞ்சிதாவுடைய இருந்தாங்க.
ஆமா. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமாச்சு. ம், ம்.
அவங்க அதை சொல்லிட்டாங்க, நாங்கள் முத்தி நிலையில் இருந்தோம், எங்களை வைத்தியம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு அதே எங்கே இருக்காருன்னே தெரியல. அவர் அவர் எங்கேயோ உட்காந்துட்டு வீடியோலாம் வெளியிட்டு இருக்காரு, பவர்ஃபுல்லாக வெளியிடுறாரு.
<laughs> ம், ம்.
கார் வச்சுருக்கிறது, பங்களா வச்சுருக்கிறதெல்லாம் பவர் கிடையாது, நான் பவர் வச்சுருக்கேன், அதுதான் இங்கே இப்போ வெயிட்டுங்கிறார் அவர்.
ஆமா.
அது ஒரு பேட்டர்ன். எல்லா இதுவுமே, அதாவது நான் இன்றைக்கி சொல்கிறேன், கடவுள் இருக்கா இல்லையாங்கிறத பற்றி சப்ஜெக்டில் நான் போகல.
ம்.
அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். அது அது ரொம்ப பெரிய ஆய்வு பண்ணணும்.
ம்.
ரெண்டு பக்கமும் இருக்குங்கிறதுக்கான பா ஆஸ்பெக்ட் நிறையா இருக்குது, இல்லைங்கிறதுக்கான ஆஸ்பெக்ட் நிறையா இருக்குது.
ஆமா.
ஆனால் மனிதன் ஒருபோதும் கடவுளாக முடியாது. அதில் வந்து நம்ம ரொம்ப கிளியராக இருக்கணும்.
Correct, correct.
மனிதனை வந்து கடவுளாக அவனுக்கு வந்து நம்ம எதுவுமே செய்கிறதுக்கு இல்லை.
ம்.
எப்படி கடவுளாக முடியும்? உனக்கு சாவு வருது, நீ எப்படி கடவுளாக இருக்க முடியும்?
ஆமா. ம், ம்.
உனக்கு ஜுரம் வருது. இப்போ ஒருத்தர் இந்த பதஞ்சலின்னு சொல்லிட்டு மைக்கை கீழே போட்டு டான்ஸ் ஆடுவாப்புல காலையிலேயே, அப்படி எட்டு ஒன்பதாக மாறுவாப்புல அப்படியே.
ஆ.
அவர் வந்து மூட்டு வலின்னப்ப வந்து போய் அறுவை சிகிச்சை தான் செய்தார்.
ஆமாமா. ஆமா.
பார்த்துருப்பீங்க நீங்கள் அதெல்லாம் வலை வழியில் இப்போ அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு வந்தார்.
பாத்துருவேன், பாத்துருக்கேன், பாத்து
வந்து ஹீலியம்லாம் பண்ணிக்கல அவர்.
ம், ம், ம்.
நித்யானந்த சாமி ஜுரம் அடிச்சிருப்போம், மாத்திரை தான் முழுங்கியிருப்பார். அப்படியே கிடந்தா ஜுரம் என்ன ஆகும்? சீரியஸ் ஆகிடும்.
சீரியஸ் ஆயிடும். கரெக்ட்.
சொல்லிட்டு மனிதன் மனிதன் தான், நமக்கு எல்லாம் வலிக்கும்.
ம், ம்.
போலீஸ் பிடிச்சி கொண்டு ஜெயிலில் போடும்.
ம்.
மனிதன் மனிதன் தான், கடவுளாக முடியாது. இப்போ தேவிங்கிறவங்க பல கோரிக்கையாக போயிருப்பாங்க. எனக்கு ஒரு ஹீரோயின் சான்ஸ் வேணும், ஏதோ ஒரு வேண்டுதல் இருந்திருக்கும்.
ம்.
அப்போ ஒரு படத்தில் ஒரு நடிக்க வாய்ப்பு கிடைக்கக்குள்ள கடவுள்னால கிடைச்சிது, காளிகாமனால கிடைச்சிது அப்படிங்கக்குள்ள அவங்க தான் கடவுளோட ஏஜெண்டாக தானே ஒரு ஒரு பூசாரியும் ஐயரும் இவர் பிஸ்னஸ் பார்த்துட்ருக்காரு.
ம், ம், ம். அத வச்சே இவரு பிசினஸ் பார்த்துட்டு இருக்கிற சரி. ஓகே.
அதுதான் பெரிய முதலீடாக தானே.
ம்.
அப்போ அவர் என்ன செய்கிறாரு, நான் தான் உனக்கு இது மாதிரி பூஜை பண்ணேன், அதனால உனக்கு இது கிடச்சிது அப்படிங்கிற அவங்களோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
ஓ! தேவி பார்த்தீங்கன்னா சார், பிரெக்னன்ட் ஆயிருக்கிறதா சொல்றாங்க. பிரெக்னன்ட் ஆகி அத கலைக்கிறதுக்கு ஃபோர்ஸ் பண்றதாவும், அதாவது karthik munusamy வந்து ஃபோர்ஸ் பண்ணதா வேற ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை சார் அது?
எப்படி சொல்லப்படுகிறதுனா, இதை கலைச்சிரு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற அக்ரி பேச்சுவார்த்தை வந்து அவங்க சிதப்பா நடத்துன்னு தான் சொல்கிறாங்க.
ஓகே.
இல்லை, இந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப் அஃபேரை பொறுத்தவரையிலையும் நம்ம ரொம்ப ஆய்வு பண்ணால் கூட விடை கிடைக்காது. நிறைய கேள்விகள் அப்படியே கொஸ்டின் மார்க்காகவே இருக்கும்.
ம்.
ஏன்னா இது அவ்வளோ மறைமுகமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறது. ஏன்னா யாருமே யார்ட்டையும் சொல்லிட்டு போக முடியாது.
கரெக்ட். ம்.
பெரும்பாலும் பார்த்துருக்கீங்களா, மர்டர் ஆகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கள்ளக்காதல் விட்டு போகல மர்டர் ஆவாங்க. ஏன்னா அங்கே சொல்லிகிட்டே போக முடியாது, யார்ட்டையுமே சொல்ல முடியாது, ஃப்ரெண்டுகிட்ட சொல்ல முடியாது, ஒய்ஃப்கிட்ட சொல்ல முடியாது, ரகசியமாக போவாங்க.
ஆமா. ஓகே. ஆமா. கரெக்ட்.
அங்கே உங்களுக்கு ஸ்கெட்ச் போட்டு உங்களை ஈஸியாக மர்டர் பண்ணுவாங்க.
ம்.
அதனால் அதை பொறுத்தவரையிலையும் முழு விசாரணை காவல்துறை மேற்கொண்டு மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க.
ம்.
காவல்துறை ஃபைனல் ரிப்போர்ட் வரட்டும், என்னென்னு பார்த்து.
ஸோ இதுக்கு சமரசம் தெரிவிச்சதா சொல்றாங்க. நாங்க ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆயிட்டோம்னு சொல்றாங்க. அப்ப கொலை மிரட்டல் அவங்களுக்கு விட்டுருப்பாங்களா? தேவிக்கு விட்டுருப்பாங்க வாய்ப்பு இருக்கா?
மேட்ரு வந்து ட்ரிகர் ஆகிட்டு இனிமேல் அதில் சமாதானமே பண்ண முடியாது. மேட்ரு வந்து வெடித்து வெளில வந்துட்டு இனிமேல் நீங்கள் அவங்க தேவியை நினச்சாலும் இதை நிப்பாட்ட முடியாது, ஸ்டாப் பண்ண முடியாது.
ஆமா, ஆமா.
நீங்கள் ஃபர்தர் என்கொயரி கோர்ட்டில் போய் வேணால் ஆஸ்ட்ரேல் ஹோஸ்டேல் ஆகிக்கலாம் மொழியை, பிறர் சாட்சி சொல்லலாம் மொழியை, இந்த ஸ்டேஜில் எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
இது சட்டம் அவர் சட்டம் அவருக்கு நெருங்கி விட்டது, அவ்வளோதான்.
ஓகே. ஓகே.
அதாவது எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க ஒரு வருஷம் ஆச்சு தேவி கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை இல்லைன்னு.
ம்.
ஸ்லோவான நடவடிக்கை தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் ஒன்ஸ் நீங்கள் சட்டத்தோட பிடிக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து வெளியே வர முடியாது.
ம்.
One by one by one பைனா reach ஆகிடும். இவங்க துணிஞ்சு தில்லா கம்ப்ளைண்ட் அடிச்சிட்டாங்கல்ல, இப்போ அவரால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. ஆமா. ஓகே. ஆமா. ஒரு கூட்டமே இருக்கும். கண்டிப்பா.
கூட்டமே இருக்கும்.
ஆமாமா.
கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாலும் விஷயத்தையாவது சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி இப்படி பண்ணாருன்னு.
ம். ம்.
அப்போ அவர் பெரிய பிரச்சனையில தான் மாட்டுவார். நான் தான் கேட்குறேனே, இந்த ஒரு சூர்யா கூட ஒரு படத்தில் சொல்லியிருப்பார், பிதாமகன் நினைக்கிறேன் I think.
ஓகே. ம்.
இவர் என்ன செஞ்சாருன்னு கேளுங்க. வடநாட்டுக்கு போய் சோம்பு சீரகன்னு விற்றுருக்காரு.
ஆமாம்.
அங்கே உடனே பார்த்தோன்னே இவர் சாமின்னு முடிவு எடுத்துட்டாங்க. இவர் பேசின மொழியை வச்சு பத்தாவது படிக்க போ பொண்ணு ஆசீர்வாதம் பண்ண வந்திருக்கு, அதை வந்து இவர் விளையாண்டுட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஜெ இந்த ஜெயிலில் இருக்கவங்களுக்கு சூர்யாட்ட பிதாமகன்.
ஆமாமாமா. பிதாமகன் படம். ஆமாமா.
சூர்யா ஏன்டா உனக்கு தான் பொங்கல் புளியோதரை போட்டு மரியாதை கொடுத்தாங்கல்ல, ஏன்டா உன் கதை இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவார்.
<laughs> ம்.
உண்மை அதுதான், உங்களை தான் கடவுளுக்கு நிகராக நேசிக்கிறாங்க, நீங்கள் அந்த மாதிரி தவறான வேலைகள் செய்ய வேண்டியதில்லை. இப்போ பிரச்சனை எல்லாம் போச்சா உங்களை இதுக்கு பிறகு நீங்கள் வந்து அந்த கோயிலில் உங்களால் சர்வே பண்ண முடியுமா?
ஆமா.
இல்லை எந்த கோயிலையும் உங்களால் சர்வே பண்ண முடியுமா?
கஷ்டம்.
ஏற்றுப்பாங்களா?
ம்.
ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களை ஒரு புனிதமாக ஒரு லிஸ்ட்டில் தூக்கி வைக்கக்குள்ள நீங்கள் அதுலேருந்து டேமேஜ் ஆகல உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ம். கரெக்ட்.
இது தேவி வந்து இவ்வளோ தைரியமாக கம்ப்ளைண்ட் கொடுத்து நீதி பெற்றதுக்கு வந்து நம்ம அந்த காவல்துறைக்கும் தேவிக்குமே நம்ம நன்றி சொல்லணும். ஒருத்தரோட முகத்திரையை கிழித்தல் என்பது அவ்வளோ எளிதான அல்ல.
நிஜமா.
தேவிக்கு ஒன் இயர் ஆயிருக்குன்னா அவர் எவ்வளோ ஃபோர்ஸ் இருந்திருக்கும் அந்த கார்த்திகிட்ட, செல்வாக்கு எவ்வளோ இருந்திருக்கும், எல்லாத்தையும் நீங்கள் உடச்சி வெளியில் வந்துட்டு விஷயம்.
ஆமாமா.
அதனால் கடவுள் நீங்கள் கும்பிட்றது கும்பிடட்டும், நான் மக்களுக்கு சொல்கிறேன், நண்பர்களுக்கு சொல்கிறேன். ஆனால் மனித உருவில் யாரும் கடவுளாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஹாக்கின்ஸ் இல்லை, நானே சொல்கிறேன், அதில் சான்ஸே கிடையாது.
<laughs> ம்.
நம்புங்க. அதுக்காண்டி இவங்க பின்னாடி தான் போய் நம்ம வாழ்க்கையை தொலைச்சிக்க வேண்டியது, நரபலி கொடுக்க சொல்கிறது.
ஓகே. ம். ம்.
இது ஒரு படி மேலே போங்க. ஏதாவது மேஜரான பொண்ணு ஏதாவது ஃபேஸ் பண்ணுது பிரச்சனையை, நரபலி கொடுக்குறதுல என்ன சொல்கிறீங்க? குழந்தைகளை கொல்றது, பெற்றவங்களே டியூன் பண்ணுறது, இது எப்படி நரபலி கொடுத்தா எப்படி சரியாகும்?
ம். இப்போவும் சில மாவட்டங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துக்கிட்டு தான் இருக்குது, வெளியில் தேடுறது இல்லை.
ம்.
நரபலி கொடுத்தா எல்லாம் சரியாயிடும். நொய்டாவில் முந்நூறுக்கு நானூறுக்கு மேற்பட்ட குழந்தைகள் சாக்கடையிலேருந்து எடுத்தாங்க.
ம்.
கேட்டால் ஒரு டாக்டர் ரிசர்ச் பண்ணாருன்ட்டு கடைசியாக டைவர்ட் பண்ணாங்க.
ஆமா, ஆமா.
பாலியல் அப்யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி டைவர்ட் பண்ணாங்க. அது அப்படியே நீத்து போக டைலூட் ஆக்கிட்டா எப்படி இருக்குது அந்த விஷயம், எப்படி சக்ஸஸ் ஆகும்? அதனால் மனித உருவத்தில் கடவுள் இருக்க வாய்ப்பில்லை. தேவியோட சட்ட போராட்டம் தொடரட்டும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இதுக்கப்புறம் அந்த கேஸ் எப்படி போகுன்றது. அதுவரை ரியல் ஒன் சார்பாக மிக்க நன்றி சார்.
நன்றி.